வணக்கம்.
வணக்கம்.
தெரியும் நண்பன் சந்தனேஸ்வரர் தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கனகாலத்துக்கு பிறகு வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து போயிட்டு காணொலி பதிவு செய்கிறது வந்து கனகாலத்துக்கு பிறகு வந்து பதிவு செய்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்கன்னா சுதுமலை அம்மன் கோயில். என்ன
ஓ, சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயில்.
சுதுமலை புவனேஸ்வரி அம்மன் கோயிலில் வந்து இன்றைய தினம் வந்து தேர் திருவிழா வந்து நடைபெற இருக்குது. அந்த தேர் திருவிழா தான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். நண்பனோட வந்திருக்கிறேன் கனகாலத்துக்கு பிறகு இந்த தேர் திருவிழா. அதுவும் நான் இந்த சுதுமலை அம்மன் கோயிலுக்கு நான் இதுதான் முதல் முறை வாரேன். அது நீங்களும் முதல் முறை தானே?
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன்.
முதல் முறை வாரீங்கள். இந்த தேர் திருவிழா வந்து இனித்தான் ஆரம்பமாக போகுது. இந்த இங்கே நடக்கிற தேர் திருவிழா உற்சவம் அத்தனையும் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். மறக்காம எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்தீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க போகலாம். கோயிலின் முன்பகுதியில் வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இனித்தான் வந்து இப்போ வசந்த மண்டப பூசை நடந்துகிட்டு இருக்கு. அது முடியத்தான் வீதி உலா வந்து தேர்களுக்கு ஆரம்பமாகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பகுதியில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று தேர் இருக்குது. இதுதான் பிரதான தேர் வந்து பெரிய ஒரு அளவான தேர். அதே மாதிரி ரெண்டு தேர் இங்கே மொத்தம் மூன்று தேர் இருக்குது. இப்போ நாங்கள் முன்பகுதியில் நிற்கிறோம். அதே நேரம் கோயிலுக்கு முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா பொங்கல் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வீதி சுத்த வர இங்கால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரங்களுக்குள்ள வந்து பொங்கல் நடந்துகிட்டு இருக்கு. போய் பார்க்கலாம் வாங்க. இந்த முன் வீதியில் பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் பக்தர்கள் வந்து பொங்கினோம். ஒவ்வொரு வருஷம் வந்து பொங்குறீங்களா?
ஓ, வருஷம் வருஷம் பொங்குறேன். இந்த மழை வந்து குழப்பி போட்டுது.
ஆ
ரெண்டாலும் நாங்கள் குலசாதம் போடுறதுக்கு ஆயத்தமாக இருந்தோம். நாங்கள் இப்போ கொஞ்சம் வெளிச்சத்துக்கு பிறகு நாங்கள் சோறும் காய்ச்சி பருப்புகள் எல்லாம் போட்டு புரிம்பா காய்ச்சக்கூடிய அளவுக்கு வந்துடும்.
ஆஹா. ஓ, வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்வு இழுக்கிறான்னு சொன்னால் அப்படி பெரிய அளவு பொங்கல் வைப்பாங்களா?
ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் ஓ ஓ வருஷம் வருஷம் நடக்கிற இந்த கொஞ்சம் குறைவு மழையால் சனம் கொஞ்சம் குறைச்சிருக்கு.
சரி.
இருந்தாலும் ஓ நாலு மூன்று மணிக்கு வாங்கினோம் மழை.
நைட்டு கொஞ்சம் இரவு கொஞ்சம் அதிகமான மழை பெஞ்சுதான். ஆ ஓ.
ஆறு மணி விட்டதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்தது. நாங்கள் பதினோரு மணிக்கு
எத்தனை மணி தேர் இழுக்குது இன்றைக்கு? பதினோரு மணிக்கு. Right right.
பத்தரைக்கு இழுக்கிறாண்டா இப்போ இந்த தெரியாது சமையல் கொஞ்சம் பிந்து பண்ணு ரெண்டாவது இப்போ எல்லாம் சமையல் எல்லாம் முடிஞ்சுது.
ஆஹா
எல்லோரும் பெரும்பான்மை முடிஞ்சுது.
ஆ சரி சார், நன்றி ஐயா.
ரைட், நன்றி நன்றி.
ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இரவு சரியான மழை, மூன்று மணிலேருந்து மழை அடிக்க தொடங்கி. அதான் இந்த வெள்ளம். அதுவும் வந்து வயல்கரை சைட்டுன்றபடியாக கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது. அதுவும் பொங்கலும் சரி, அதே நேரம் அந்த குலசாதமாக குலசோறு அதெல்லாம் வைக்கிறாங்க பாருங்கள். இப்படியே பார்த்து கொண்டு போகலாம் எல்லா இடமும் பாருங்கள்.
கதைக்கலாமோ?
ஓ,
எல்லாரும் பொங்கல் வைக்கிறாங்க, நீங்கள் வித்தியாசமாக புட்டு வச்சிருக்கீங்க இதில்.
வளமையான நிலப்பாடு புட்டா விற்கிறதான்.
ஆ, இது என்ன மூன்று விதமாக இருக்குது புட்டு? அது என்ன புட்டு?
ஓ, மூன்று வித புட்டு: குராக்கன், ஒடியல், அரிசிமா.
ஆ, பொங்கலை விட இப்படியும் செய்வாங்களா
ஓ, முன்னே காலம் அப்படித்தான் செய்கிறது.
பழைய காலத்துலேயும்?
ஓ, இப்போ எல்லாரும் செய்ய கஷ்டமாண்டுட்டு புக்கியாள் பொங்கல்களோட நிப்பாட்டி போடுறது.
ஆ, நீங்கள் என்ன மோதகமெல்லாம் செஞ்சுக்கிறீங்க?
ஓ, உங்க
மோதகமெல்லாம் செஞ்சுக்கிறீங்க. ஒவ்வொரு வருஷம் வந்து செய்கிறது ஒவ்வொரு வருஷம்.
ஓ, இந்த வருஷத்தோட கோயில் பிரிக்கினா.
ஆ, அந்த அதில் போட்டிருக்கு என்ன கும்பாசனம் நடக்க ஓ பாலசனம் நடக்க போகுது என்ன?
ஓ ஓ
ம் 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 சரி அம்மா, நன்றியா. ஓகே ஓகே ஓகே.
ஓ, நன்றி நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மூன்று விதமான புட்டு செஞ்சுருக்கிறாங்க. இதில் அங்கால வந்து மோதகம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் பொங்கல்னு தான் நினச்சி வந்தால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இருக்குது. பொங்கல், அதே விதம் குலசாதம் என்று சொல்லி இந்த பாருங்கள் இதில் பெரிய அளவான சமையல். வணக்கம்
வணக்கம் வணக்கம் தம்பி.
வணக்கம் வணக்கம். நீங்கள் இப்போ எந்த நாட்டிலேருந்து வந்தீங்க? என்ன மாதிரி?
அஹ், நாங்கள் உ- உண்மையா வந்து எங்களோட சொ- சொந்த நாடு இதுதான்.
ஆ
அஹ், சரி, இப்போ கிட்டத்தட்ட அது ஒரு வந்த நாடுன்ற மாதிரி அஹ், மருவி வந்துட்டுது.
ஆ
இப்போ நாங்கள் வாழ்கிற நாடு அஹ், அஹ், ஐக்கிய ராஜ்யம் london ல இருக்கிறோம்.
ம் ம் london. ஆ, london london. அம்மா கண்டுட்டு முதல்ல கண்ட மேலே கண்ட மேலே கண்டு சிரிச்சு கொண்டு போகணும் முதல்ல அப்போ.
ஓ,
அதான் சரி, நன்றியா.
சரியா, அப்ப தொடர்ந்து செய்யுங்க, நல்லா செய்யுங்க. உங்களை பார்க்க சந்தோஷம்.
நன்றி நன்றி. Okay okay. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னம் மாமிசம் படைக்கிறது இருந்துதான், படைக்கிறவங்களாம் மாமிசம் படைக்கிறவங்களாம். இப்போ வந்து மாமிசம் நிறுத்தி இருக்கணும். இந்த மாதிரி சுலகுகள் எல்லாம் வச்சு படைக்கிறதாம். பாருங்கள் எவ்வளோ சுலகு வச்சுக்காங்கன்னு சொல்லி படை அவங்க பொங்குறது எல்லாத்தையும் படைக்கிற அத்தனை பொருட்களையும் இந்த மாதிரி சுலகில் வச்சு தான் படைப்பாங்களாம். பாருங்கள். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
இது இப்போ இந்த மாதிரி சுலகில தான் படைக்கிறதா ஒவ்வொரு வருஷம்
ஓ, வருஷம் வருஷம் கா அந்த காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அப்படி ஒரு இது இருக்குது இங்க சுளையிலானோ.
சுலகில படைக்கிற மாதிரி. இப்போ இங்கே வந்து முதல் மச்சம் மாமிசம் படைக்கிறேன்னு சொல்றது அது என்ன மாதிரி? இப்போ இப்போ இல்லை.
மச்சம் மச்சம் மட்டும் மச்ச கறிகள் இல்லை, முட்டை மட்டும் வைக்கிறவ.
ஆஹா,
அது சிலர் வைக்கிறவ, நாங்கள் ஒரு காலமும் வைக்கிறே இல்லை. சில பேர் வைக்கிறவ. இப்போ ரெண்டு வருஷம் முட்டையும் வை- ஒருத்தருமே வைக்கிறே.
வைக்கிறே இல்லை. ஆ, ரைட் ரைட்.
ஓ, வருஷந்தோறும் இந்த சுளை முட்டை.
மாமிசம் மட்டும் முட்டை மட்டும் தான் வைக்கிறது.
ஓ, மற்ற மற்ற மாமிசம் இல்லை, முட்டை மட்டும்.
ஆ, ரைட் ரைட்.
அதுக்கும் இப்போ ரெண்டு மூணு வருஷம் அந்த முட்டையும் தவிர்த்தாச்சு.
சரிதாச்சு.
மற்ற சுளாயில தான் அவரவரும் தங்கட தங்கட நேத்திக்கு சோறு. மற்ற பிலாக்க கறியும் உண்டு முக்கியம். இங்க பிலாக்க பிலாப்பழத்து
பிலாக்கா கறியா? ஓ, அதான் ஒரு வித்தியாசமான கறி வச்சிருந்தாங்க. அது யோசிச்சான் தனி அந்த இதுல இருக்கா?
ஆ, அது என்னதுக்கு பிலாக்கா கறி எப்படி வைக்கிறீங்க?
அது அம்மாளாச்சிக்கு அது பிடிச்ச ஒரு விருப்பம்.
ஆஹா
அம்மாளாச்சிக்கு அதை ஏற்றுக்கொள்ளுவா, அந்த கறி விருப்பம் அவ.
ஆஹா கறி அந்த கறி விருப்பம் மனுஷன்.
ஓ அப்போ வருஷந்தோறும் அதை கை கொட்டி கொண்டு வருறோம். அதே ஒரு நம்பிக்கை, அவாண்டி ஒரு நம்பிக்கை. கேட்டதெல்லாம் எங்களுக்கு ஒவ்வொரு நேர்த்திக்கும் செய்ய கிடைக்கும் கிடைக்கும்.
ஆஹா,
பிலாக்காய் கறி கண்டிப்பா, மற்ற சோறு பிலாக்காய் கறி, பருப்பு கறி புரிம்பா, ஓ குழம்பு புரிம்பா, பொங்கல், மோதகம்.
அதான் பிரதானமாக சமைக்கிறது.
அதுக்கு மிஞ்சி அவையவே தங்கட தங்கட நேர்த்திக்கு என்னென்ன செய்ய விருப்பமோ அதெல்லாம் செய்வினோம்.
ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் வந்து செய்கிறீங்களா? படைக்கிறது?
ஒவ்வொரு வருஷம் நாங்கள் சொந்தம் உறவுக்காரர் மூன்று நாலு அஞ்சு பேர் சேர்ந்து செய்வோம்.
ஆ,
மற்ற ஆக்கள் கொஞ்சம் கொஞ்சம் சுளாகு தந்து தங்கட படையல் இருக்கா செய்யும் கொண்டு தருவினம். அவைக்கும் சேர்த்து செய்து போடுறோம். செய்து போட்டால் அதில் ஒவ்வொரு இலை வச்சு இந்த எல்லா சுளாகிலும் ஓ சாமி வந்து தேறுற.
சாமி வெளியில வரைகளை தான் படைக்கணும்.
நாங்கள் படைச்ச ஆயத்தமாக இருப்போம்.
ஆஹா,
சாமி தேரில் எடுத்து வேற ஐயர் வந்து தண்ணி தெளிப்பார். தீர்த்தம் தெளித்து விட விட படையல் எடுக்கிறது. முந்தின காலத்தில் தேர் இழுத்து சுற்றி வாசலுக்கு வந்தால் தான் இந்த படையல் எடுக்கிறது.
இப்போ போயிட்டு
இப்போ தேரங்கால போக போகவே படையல் எடுத்து போடுறோம். ஐயா வந்து தண்ணி தெளிச்சு போடுவார்.
ரைட் ரைட்.
அப்படியோ அப்படி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் இந்த மாதிரி படைக்கணும் பாருங்கள். ஒவ்வொரு சுலகையிலையும் வாழையில போட்டு அதில் வந்து சோறு போட்டு இந்த மாதிரி படைக்கணும். அதில் எல்லாருமே வந்து பாருங்கள் இந்த மாதிரி சுலகையில் வாழையில போட்டு படையலுக்கு ரெடியாக இருக்கணும். சரியாக பதினோரு மணிக்கு வந்து தேரலுக்கு மட்டும் சொல்லியிருக்கணும். இந்த பாருங்கள் இதுலேயும் வந்து படைக்கணும் பாருங்கள். சோறு கறி பொங்கல்னு சொல்லி எல்லாமே படைச்சிருக்கு பாருங்கள். கறி சோறு சமைக்கணும், இங்கால படைக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள் பொங்கல், அதோட வந்து கறி சோறு புட்டு இந்த மாதிரி சமைச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுவாமி வெளி வீதி வரப்போகுது. தேருக்கு ஆரோகணிக்கிறதுக்கு சுவாமி வெளி வீதி வரப்போகுது. பக்தர் எல்லாரும் வந்து வெளியில் வர்றதை நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்குது. இந்த நேரத்தில் அந்த படைகள் எல்லாமே இப்போ ஆரம்ப கட்டத்தில் வந்து எல்லாருமே படைச்சு கொண்டிருக்கணும். இந்த பூசைகள் இடம்பெறும், பார்க்கலாம்.
அவங்க வைக்கிறீங்களா ஆசையாக எடுக்கல, அது சரிதானே. விபூதியா கொடு, அப்படியே போ. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான பலாப்பழம் வந்து படையெல்லாம் படைச்சிருக்காங்க. நிறைய பலாப்பழம் இருக்குண்ணே. நண்பன் வந்து என்னால் நடந்து போய் எடுக்கலான்னு விட இப்போ நண்பன் இப்போ எடுத்துக்கொண்டு வரான். நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். தேங்க்ஸ்டா. உங்க உங்க இருக்கா உங்களே? ம் நிறைய இருக்காங்க வேணும் உங்களை குடிக்கணும். தேங்க்ஸ்ண்ணா, நன்றி.
அதில் மிக்ஸ் நல்லா இருந்தது, இது கொஞ்சம் மிக்ஸ்.
ம் சரியான ஓகே. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெற்கு பக்க வீதியில் தேர் வருது. அதே மாதிரி இங்கால அர்ச்சனை செய்கிறதுக்கு வந்து இந்த வீதி ஓரமாக இருக்கிறவங்க அர்ச்சனை செய்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தினோம். இந்த சுதுமலை அம்மன் கோயிலுடைய மேற்கு பக்கத்தில் பாருங்கள், அதாவது கோயிலுக்கு பின்பகுதியில் பெண்ணாம்பெரிய ஆலமரம். நான் நினைக்கிறேன் வருஷங்கள் பல இருக்கும் நினைக்கிறேன். அவ்வளோத்துக்கு ஆலமரம் விழுதுகள் விட்டு அப்படியே நிறைய ஆலமரம் மாதிரி இருக்கு பாருங்கள். இது முழுக்க உள்ளுக்கு ஆலமரம் தான் நிற்கிது பாருங்க.
மென்லி மென்லி
இந்த பக்கம் வீதியில் பார்த்தாலும் இப்படி தாகசாந்தி நிலையம், தண்ணி, சர்பத், மோரன்னு சொல்லி எல்லாமே குடிக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது காவடி வந்து கொண்டிருக்கு பாருங்க. படையல் வந்து படைச்சிட்டு வந்து படையலை கொண்டு போகிறாங்க. அப்படியே இந்த லேமாஸ்டர் எல்லாம் கொண்டு போய் நம்ம பாருங்க. இந்த பக்கம் இப்போ படையல் படைச்சு முடிஞ்சினபடியே அதிகமான ஆட்கள் வந்து இப்போ படையலை வந்து வீடுகளுக்கு எடுத்து கொண்டு போகிறத நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும். பார்ப்போம் பாருங்க. படையல் வந்து எல்லா சாமானையும் வந்து இப்போ லேமாஸ்டர் கொண்டு போய் நம்ம பாருங்க. பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் இப்போ பொங்கினது எல்லாத்தையும் வந்து படைச்சிட்டு இப்போ நீ வீடுகளுக்கு வந்து கொண்டு போய் நம்ம அதே நேரம் ஆக்களுக்கு வந்து கொடுக்கணும். அதை பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே கொடுங்க கொடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி படைச்சதெல்லாம் வந்து கடைசியில் பக்தர்களை கொடுத்துட்டு அப்படியே மிச்சத்தை வீடுகளை கொண்டு போயினோம் பாருங்க. இந்த மாதிரி பேக்கில் கொண்டு வந்து ஒவ்வொரு தரம் வந்து வாங்கி கொண்டிருக்கோம். இங்கே பாருங்க. இந்த முறை தான் நான் முதல் முறை சந்தனேசம், இந்த முறை முதல் முறை.
வந்து நாங்கள் நல்லா இருந்துச்சு.
ஓ ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அதிகமான கூட்டம் உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கனகாலமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போகிறது, மற்றது வந்து கோயிலுக்குன்னு வாரதும் குறைவு.
குறைவு
இந்த கோயிலில் தான் நானும் வந்திருக்கேன். அதிகமான மக்கள், அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதிகமான வந்திருக்கணும்.
வந்துருக்கு,
வெளிநாட்டே இருந்த புலம்பெயர்ந்தாக்கள் எல்லாம் வந்திருக்கணும். காணக்கூடிய கிடக்கு. மற்ற ஊர் மக்களே போகிறது வந்து சரியான குறைவாக இருக்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து அதிகமாக நிற்கிறாங்களே என்ன.
குறைவு என்ன ஓ வந்துக்கணும் வந்து. அதே மாதிரி படையே நல்லா இருக்கு பார்க்க. அந்த சுலகம் இல்லாமல் அந்த படைச்சி ஒரு பாரம்பரிய முறையில் வந்து பார்க்கல நல்லா இருக்கு.
ஓ படையல் ம் வேறு கோயிலில் இல்லாத மாதிரி இப்போ தேர் திருவிழான்னு சொன்னால் நார்மலாக தேர் திருவிழா நடக்கும். என்ன சொல்லுவாங்க, படையல் எல்லாம் வித்தியாசம்.
ஓ
இதுகளுக்கு படையல் எல்லாம் பார்த்து புதுசாக இருந்துச்சு.
அதான் இது அந்த வைகாசி பொங்கலோட சேர்த்து வந்தால அப்படி அவையில் இந்த பொங்கல் மாதிரிலாம் செஞ்சுக்கினா பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்க.
என்ன ம் வித்தியாசமாக இருந்து எனக்கு சாப்பாடெல்லாம் கிடச்சி சாப்பிட்டேன்னு சந்தேச வேண்டாம் வேண்டாம் கிடக்கு.
சாப்பிட்டாங்க.
அதிகமான சாப்பாடு வாங்கக்கூடிய கிடந்து அண்ணன் அண்ணா போட்டு தந்துட்டேன்.
ஓ, சொல்ல போனால் செல்வத்தாலையும் சாப்பாட்டாலையும் குறைவே இல்லை இந்த கோயிலில்.
எனக்கு குறைவே இல்லை உண்மையில அந்த ஊரில்.
அது
ஏண்டா அந்த ஊர் மக்கள் வந்து அப்படி வந்து நிற்கணும், என்ன எல்லாரையும் காணக்கூடிய கிடந்தது.
கவனிக்கணும்.
நாங்கள் இங்கே வந்த இடத்துல
சர்பத் சர்பத்தின் டேஸ்ட் என்றால் அந்த மற்ற இடங்களை குடிச்சா நார்மலாக இருக்கும்.
ம்
இது வந்து அப்படி இல்லை, அது
நான் ஒரு க ஒரு பின் வீதியில் ஒரு ச சர்பத்தை ஜூஸ் கொண்டு வாங்கினேன்.
சூப்பராக இருந்தது.
அதில் பார்த்தீங்கன்னா குளவி குளவி வந்து மொய்க்கிற அளவுக்கு அந்த சர்பத்தின் இனிப்பு இருக்குண்டா யோசிச்சு பாருங்க.
இனிப்பு
அப்படி ஊறிப்பட்ட குளவி வந்து மொய்க்குது, சின்ன சின்ன பார்த்தா குளவி அது அப்படி இனிப்பாக இருக்குது சர்பத்.
அதான் அதான்
உண்மையில சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து புதுசாக இருக்குது. இனி இனி என்ன மாதிரி நண்பரோட சேர்ந்து தான் இனி அடுத்தடுத்த கோயிலில் போகலாம் வரக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
கண்டிப்பாக தொடர்ச்சியாக நாங்கள் இனிமேல் வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள கோயில்களுக்கும் போவோம், வேறு வேறு இடங்களுக்கும் போவோம். மறக்காமல் அண்ணா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
அதே மாதிரி சந்தனேசன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இப்படி சேர்ந்து ப்ளாக் பண்ணுறோம் ரொம்ப நாள் அப்புறம் இதான் முதல் முறை வந்து சேர்ந்து ப்ளாக் பண்ணுறோம்.
அதான் அதான் அதான்
உண்மையில சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி பயணிக்கலாம் நம்புறேன். இப்போ கால் வந்து ஓரளவுக்கு ஓகே ஆகிட்டு அதெல்லாம் தான் இப்படி காணொலி எடுக்கக்கூடிய கிடக்கு.
அதான்
எல்லாம் வந்து கஷ்டம் இப்படி வந்து ஓடி தெரிஞ்செடுக்கிறது.
கஷ்டம் பின்ன எப்படி ஓடி ஓடி வைக்கிற கஷ்டமாக இருக்கும்.
ம் அதுவும் உடம்பு முதல் இருந்த விட வெயிட் போட்டுடுது. அதையும் விட நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் பண்ணுறபடியாக நான் பெருசாக தெரிகிறே இல்லை, அதான் காரணம். இந்த முழு காணொலியும் பார்த்த அத்தனை பேருக்கும் நன்றிகள். அதே மாதிரி எங்களை ரெண்டு பேரும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.
நன்றி, வணக்கம்.
ம்.